Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் பிடிக்கிழங்குங்கிற சேனைக்கிழங்கு வறுவல் செஞ்சுருக்கேங்க. மோஸ்ட்லி இது குழம்பு தான் செய்வாங்க, வறுவல் அதிகமாக செய்ய மாட்டாங்க. ஏனென்றால் இது கொஞ்சம் அரிப்பு ஏற்படுங்கிறதுனால செய்ய மாட்டாங்க. இதே நம்ம நல்லா காயாக பார்த்து, பழைய கா காயாக பார்த்து வாங்கணும். புது காயாக இருந்தால் அது ஒரு மாதம் கழித்து நம்ம செய்யணும். இல்லாட்டி அதை வந்து புளியும் கொய்யா இலையும் போட்டு வேக வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த ஷேப்பில் நம்ம வெட்டி எடுத்துட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வெட்டி எடுத்துக்கணும். அருமையாக இருக்குங்க. இது வந்து ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு அருமையாக இருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. பாருங்கள், இந்த கிழங்கு எடுத்திருக்கேன். இது பழைய கிழங்கு தான், அதனால் பெரிதாக வந்து அரிப்பு ஏற்படாது. இப்போ நான் இதை வே நல்லா வேக வைக்க போகிறேன். குக்கரில் தான் நான் வேக வைக்க போகிறேன். ஒரு ரெண்டு மூணு விசில் கொடுத்து நல்லாவே வேக வைக்கலாம். நம்ம அரைக்குறையாக வேக வச்சோம்னா அரிப்பு இருந்தால் கொஞ்சம் நமக்கு தூக்கலாக காட்டிடும். அதனால நம்ம அதை நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சு தோலெல்லாம் உரித்து நான் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன் கட் பண்ணி. இப்போ நான் ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு இதில் சேர்த்த வேண்டியது தான். எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் கடுகு உளுத்தம்பருப்பு தான் சேர்த்தணும். இப்போ நான் அதுக்கு தேவையானது வெங்காயம், இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அது போட்டால் போதுங்க. இதுக்கு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மி தான். முதல்ல நான் கருவேப்பிலை போட்டுட்டேன். அது நல்லா வதங்க வதங்கின பிறகு நான் வெங்காயம் போட போகிறேன். நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன் வெங்காயம். கொஞ்சம் அதிகமாக வெங்காயம் போட்டால் நல்லா தாங்க இருக்கும். இப்போ நான் நல்லா வெங்காயத்தை டீப் ஃப்ரை பண்ண போகிறேன். கடைசி வரைக்கும் இதை டீப் ஃப்ரை பண்ணி தான் செய்யணும். அப்போ தான் நல்லா நம்ம சிக்கன் வறுவல் மாதிரி அந்த கிழங்கு வறுவல் நல்லா இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ நான் கொஞ்சம் பெருங்காயம் அதையும் கொஞ்சம் இடித்து போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் கட்டி பெருங்காயம் இருந்தது, அதனால் இடித்து போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கி விடலாம். இப்போ நான் இதுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்த போகிறேன். நான் வந்து அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு விழுது மறந்து போயிட்டேன், இப்போ தான் போடுறேன். இஞ்சி பூண்டு விழுது நம்ம எண்ணெய் போட்டு கடுகு பொரிஞ்ச உடனே போடலாம். நான் கொஞ்சம் மறந்துட்டேன், இப்போ போடுறேன். இப்போ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நடுவில் நம்ம இடம் விட்டுட்டு அப்படியே ஒரு ரெண்டு மூணு செகண்டில் ஃப்ரை ஆகிடும். அது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். அதன் பிறகு நம்ம இதை கலந்து விட்டுடலாம்.
இப்போ தான் நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்தணும். இதுக்கு கரம் மசாலா கூட நான் சேர்த்த போகிறேன். இது போட்டால் ரொம்ப ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அந்த கரம் மசாலா போட்டால் முக்கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா போட்டிருக்கேன். மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனை விட கம்மியாக போட்டிருக்கேன். காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நான் போட்டிருக்கேன். அப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்திடலாம். அவ்வளோதாங்க, இதுக்கு எதுவுமே தேவையில்லை. கல்லுப்பு, அதாவது கல் உப்பை நான் தூள் உப்பாக மாற்றி வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி நம்ம தூள் உப்பாக மாற்றிக்கணும். ஏன்னா இப்போ வர அந்த கல் ப்ளெயினாக இருக்கிற உப்பு வந்து தூள் உப்பு வந்து நல்லாவே இருக்கிறதில்ல, உப்புவே கரிக்கிறதில்ல. அதனால் நான் இது மாதிரி செஞ்சு வச்சுக்குவேன். இப்போ அது தேவையான அளவு போட்டாச்சு. நல்லா வதக்கி விடணுங்க. வெங்காயம் நல்லா பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகியிருக்குது. நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம இந்த க வேக வச்ச கிழங்கு இதில் சேர்த்திடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். குழையவே குழையில, ஆனால் ரெண்டு மூணு விசில் போட்டு நல்லாவே வெந்திருக்கு. நல்லா ஒரு இந்த மாதிரி பிரட்டி எடுக்கணும், அப்போ தான் உடையாமல் இருக்கும். இப்போ நம்ம நல்லா பிரட்டி விட்டுட்டு இது காரம் ஏறணும். அதுக்காக நம்ம கொஞ்ச நேரம் சிம்லேயே ரெஸ்ட்டில் விடணும். நம்ம கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் நல்லா பிரட்டிட்டேன். மிளகாயெல்லாம் கலந்து அது எல்லாத்துக்கும் ஈவனாக சேரணும். அந்த மாதிரி நம்ம கலந்து பார்க்கணும். நம்ம கலந்து விட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சுட்டா போதும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மூடி வச்சு மூடி வச்சு பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நான் திரும்பியும் பார்த்தேன். நல்லா கீழே இருக்கிற காயெல்லாம் மேலே அப்படியே பெரட்டி விடணும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை பெரட்டினா போதுங்க. மெதுவாக பெரட்டி விட்டாவே போதும். காரமெல்லாம் நல்லா ஏறி இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து சிம்மிலே வச்சுருக்கணும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களுக்கும் தான் இது பிடிக்கும். என்ன கொஞ்சம் காரல் அடிக்கும், அரிப்பு ஏற்படும்னு பயந்துட்டுருப்பாங்களே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி இதில் அரிப்பே ஏற்படலை, பழைய காயாக இருக்கிறதுனால. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.